வணக்கம் உறவுகள் எல்லாரும் அப்படிங்க நாங்கள் சார். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் மெகாராமா திரையரங்கில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய 75வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை காண்பதற்கு இன்றைய நாளில் சுமார் 2000க்கு மேற்பட்ட இளைஞர் யுவதிகள் வந்து இன்றைக்கு வந்திருக்காங்க. அதாவது படம் வெளியாகி 25 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் திரையிடப்படுகின்றது. இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்காக இந்த இடத்துக்கு பின்னால் பாருங்கள், இப்போ வந்து நீண்ட வரிசையில் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு. அதாவது வந்து படையப்பா என்கின்ற ஒரு திரைப்படம், இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு இங்கே வந்திருக்கிறார்கள். நாங்களும் உள்ளே சென்று பார்க்க போகிறோம்.
Bonjour, bonsoir. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தலைவரோட 75வது பிறந்த நாள். அதை கிராண்டாக இங்கே ஃப்ரான்ஸில் ரஜினி ரசிகர் மன்றம் ஃப்ரான்ஸ் கொண்டாடுறோம். ஸோ நீங்கள் எல்லாம் உலகம் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இங்கே படையப்பா படம் வந்துக்குது. அதை வெகு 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 சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்க தலைவர். அவரை வாழ்த்த வயசு இல்லை, அவரோட அனுபவம் தான் எங்கள் வயசு. ஸோ I love you தலைவா, long live.
Bonjour tout le monde. இது வந்து நாங்கள் வந்து ரஜினி நற்பணி மன்றம் ஃப்ரான்ஸு. இதை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 வருஷமாக ரன் பண்ணிருக்கிறோம். இதை நாங்கள் வந்து மேற்கொண்டு நல்லா சிறப்பாக செஞ்சுன்னுக்கிறோம். எல்லாம் எங்கள் கூட இருந்து எல்லாம் ஒத்துமையாக இவங்களாம் இருந்து எங்கள் கூட இருந்து எல்லாமே ஒத்துமையாக இருந்து செயல்படுறாங்க. இந்த நாங்கள் ஒவ்வொரு செலிப்ரேஷனுக்கும் சிறப்பாக செய்கிறோம். இது வந்து எங்களுக்கு தலைவருக்கு இது இந்த தலைவருக்கு போய் தெரியணும்னு தான் நான் ஆசைப்படுறோம். இது அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிச்சுனாக்கா நம்மளை இது பண்ணுவார். அதேமாரி இன்றைக்கி வந்து தலைவரோட 75 வருஷம் பிறந்த நாள். அவர் சீரும் சிறப்பமாக நல்ல மாதிரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அவர் நீண்ட ஆயுளோட நல்ல உடல் சுகத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாப்பி பர்த்டே தலைவா!
கைஸ், ரசிகர் மன்றம் கேக் வெட்ட போறோம். பாஷா பாய் கேக் இருக்கு. ப்ரோ, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ப்ரோ, நான் ரொம்ப சரியலாக ஃபீல் பண்ணுறேன் ப்ரோ. ஏன்னா 1999ல நான் ரொம்ப சின்ன பிள்ளை.
ரொம்ப பழைய படம் guys.
Hello. Happy birthday, தலைவா!
இருக்குது கேக்கு. C'est trop bien. Moi, j'aime trop.
75 வயசுல வந்துட்டு ஒரு மனுஷன் இப்படி வந்துட்டு பண்றாரு சொன்னாக்கா வந்துட்டு அது வந்து ஒரு மிராக்கல், லைஃப் டைம் மிராக்கல். அது வந்துட்டு சம்திங்.
உங்களுக்கு எப்படி விருப்பம்?
சின்ன வயசுலேருந்து விருப்பம்.
சின்ன வயசுல இருந்தா அவருடைய படம் ஒரு விருப்பமான படம் மட்டும் சொல்லுங்க.
ரஜினினா உயிர். சந்திரமுகி, படையப்பா, படையப்பா.
சந்திரமுகி, படையப்பா.
படையப்பா தலைவா, என்னைக்குமே எங்க தலைவருக்காக நாங்க எல்லாமே செய்வோம். இங்க பாருங்க, வாழ்க தலைவர், வாழ்க புகழ்.
வாழ்க தலைவர், வாழ்க புகழ்,
என் சூப்பர் ஸ்டார் என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் படையப்பா.
என்னைக்குமே சூப்பர் ஸ்டார். இது பெஸ்ட் பெஸ்ட் ஆக்டர், பெஸ்ட்
அவரோட வழி என்னைக்குமே தனி வழி. என்ன சொன்ன?
உண்மையான நல்ல மனிதன்.
இன்னைக்கு 12/12 தலைவரோட பர்த்டே. பாரிஸில் படையப்பா படம் ரிலீஸ் ஆகுது. அண்ட் 1999இல் நான் ரொம்ப சின்ன பையனாக இருந்தேன். அப்போ தேட்டரில் போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இப்போது இந்த வருஷம் பாரிஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு பெரிய தலைவர் ஃபேன். என் மாமா ஒரு பெரிய தலைவர் ஃபேன். அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டு நானும் அப்படியே தலைவர் ஃபேனாக கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் எப்பயுமே மிஸ் பண்ண மாட்டேன். ஸோ பாரிஸில் இருந்தாலும் தலைவர் தரிசனம் இன்னைக்கு உண்டு. ஹாப்பி பர்த்டே தலைவா!
ஹாப்பி பர்த்டே தலைவா.
வெள்ளையா இருக்கிறவன் மட்டும்தான் அழகா இருப்பான். திரையுலகமும் பெரும்பாலும் அதை நம்பி ஓடிட்டு இருந்த ஒரு காலகட்டத்துல.
உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா? உன் கருப்பு தோலும் பரட்ட தலையும் சின்ன கண்ணும், நீ எல்லாம் எப்படியா ஹீரோ ஆக முடியும்? உலகத்துல ஏதாவது பெரிய அதிசயம் நடந்தாதான் நீ ஹீரோ ஆக முடியும் அப்படின்னு சொல்றான்.
இப்பதான் வந்திருக்கேன், 4-5 படம் பண்ணிருக்கேன். உங்களெல்லாம் எத்தனை பேர் பார்த்திருக்கேன், ரோட்ல அலைய வேண்டாதீங்க எல்லாம். இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், இவ்வளவு அவமானப்படுத்தாருன்னு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து அப்படியே நடந்து வர்ற என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுதுன்னா, இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு இதே ஏவிஎம் ஸ்டோரியில அதே ரிவால்வர் வந்து ஓடுவேன்னு சொல்லி நான் பார்க்கவே ரஜினிகாந்த். இந்த வருஷத்துக்கு வந்து இத்தாலியன் 4.25 லட்சத்துக்கு வாங்கினேன்.
எஸ், அப்படி உட்காந்து உடனே அந்த ஏவிஎம் அங்கேயே அந்த வண்டி நிற்க வச்சு கீழே இறங்கி 555 சிகரெட்.
அண்ணாமலை.
குட்டி மாதிரியே இருப்பாரு, திடீர்னு புலியா மாறுவாங்க.
நேரடியா பாக்குறதுக்கும் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கும் இன்னொரு அவதாரம்.
ஸ்டைலா இருக்க. 75 வயசுலையும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லயே நடந்து வர இந்த ஆளு வந்து
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன
1978, Bhairavi, le premier tournant. Bhairavi révèle la puissance de jeu de Rajinikanth et lance son ascension fulgurante.
ஏய், நம்ம கிட்டயா வேலை காட்டுற? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு.
1980, Billa, la naissance d'une icône. Billa impose son style unique et fait de Rajinikanth l'un des visages majeurs des années 80. 1995, Baasha, la légende s'installe. Baasha transforme Rajinikanth en phénomène culturel, face à un rôle devenu mythique. 2007, Sivaji The Boss, le spectacle total. Sivaji élève encore son statut, mêlant charisme, action et cinéma grand format.
என்னப்பா மர்டர் கேஸா?
ம்ஹும்.
ஃபைனான்ஸ் கம்பெனி எதுவும் நடத்தினியா?
இல்ல.
எடுத்து நெட்ல விட்டியா?
இல்ல.
பின்ன என்னதான் தப்பு பண்ண?
நாட்டுக்கு நல்லது பண்ணு.
அப்போ உள்ள தள்ள வேண்டியதுதான்.
2010, Robot, la révolution visuelle. Robot repousse les limites du cinéma indien et offre une performance marquante.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
படையப்பா படத்துக்கு வந்துக்கிறோம். தலைவர் படத்துக்கு. தலைவர் ஹாப்பி பர்த்டே டு you தலைவா, ஹாப்பி பர்த்டே டு you தலைவா, ஹாப்பி பர்த்டே.
75 வருஷம் இல்லை, இன்னும் 100 வருஷம் வரைக்கும் தலைவர் வாழ்வார்.
படையப்பா எட்ரா வண்டியை.
அவ்வளோதான்.
உங்களுக்கும் அவங்களுக்கும் விரோதம், நீங்க தலையிட மாட்டீங்கன்னு சொன்னாங்க. அதனால.
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்துற சரித்திரமே கிடையாது. இது என் அப்பா வாழ்ந்து இறந்த.
வணக்கம். இன்றைய முதல் தொலைக்காட்சிகள் முதல் முறையாக படையப்பா திரைப்படம் வந்துட்டு மெகா மொபைல் போறோம்.
இனிமேலாவது மிஸ்டர் ரவி எல்லாம் உன்ன கை மேல தூக்கிடு. இப்ப என்ன பாட்டி ஆரம்பிக்கலாமா?
அது படைப்ப கூடு.
அதே தான் நாங்களும் பேசுகிறோம். வாழ்க தலைவர், வாழ்க புகழ்.
எதுக்குமா அவன் வீட்டுல எத்தனையோ டிரைவர்.
டிரைவர்லாம் வேணாம், வண்டி அவனே எடுக்கட்டும், நீ என் கூட வா.
தலைவரை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? உலகம் ஃபுல்லாக பேசுது.
வாங்க ஒரு நிமிஷம்க்கா, நானும் பல வருஷமா கேட்டே இருக்கணுங்க. இந்த பாம்பத்துக்குள்ள கைவிட்ட கடிச்சிடாதுங்களாக்கு.
கடிச்சது
கடிச்சதுன்னா விஷம் ஏறி இருக்கணுமே.
இந்த உடம்புக்கு எந்த பாம்பு விஷமும் ஏறாது.
பெரிய பாம்பு ஒண்ணு வரப்போகுது, பாத்துங்கோய்.
ஆனா இந்த தனியாளுக்காக உயிரே கொடுக்க எத்தனை ஆளுங்க இருக்காங்கன்னு கொஞ்சம் எட்டிப்பார்.
Super le film. Merci Rajini, merci la superstar. Ouais.
Merci.
Allez,
படம் சூப்பராக இருக்குது. ரஜினி தலைவர் தலைவர் தான், சூப்பர் ஸ்டார் தான்.
வெறித்தனமாக இருக்குது. 25 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது அதே வெறித்தனம் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை.
திரும்ப பாருங்க யூடியூப்ல.
படம் முடிஞ்சு போய் கொண்டிருக்க கூட்டத்தை பாருங்கள். இன்றைக்கு 2 திரையரங்கத்தில் இந்த படமானது திரையிடப்பட்டிருந்தது.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் it's was a great experience. And தலைவர் ராக். அந்த படம் வந்து எத்தனை வாட்டி பார்த்தாலும் சூப்பராக இருக்கும். தலைவருக்கு ரொம்ப நன்றி. நீ எல்லாருக்கும் இந்த தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணதுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
Dialogue தான் சொல்லுங்க.
என் வலி தனி வலி எப்பவுமே.
போடா, அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Yes. Did you enjoy the movie?
Very good movie. It's good movie. You already knew this movie.
Padayappa, it's wonderful. What do you think?
Very good, very good. I loved it. I discovered the story, but very good. Thank you.
How was the acting?
Pretty good, Pretty good.
Acting is perfect. Rajini is the best actor. He's the best superstar.
Superstar.
Do you remember any dialogue from the movie?
Wow. Wow.
Tough question.
Tough question. Sorry.
Don't speak the language, so difficult.
That's fine. That's fine.
Sorry.
But glad that you guys enjoyed the movie.
Yeah. Yes, wonderful.
Every 90s kids best movie. This Is like it's OG.
yes. I grew up with Padayappa, so.
Me as well.
Yes, you too. So nice.
Nice, nice.
Nice. Thank you. Thank you. Enjoy.
Thank you.
ஒரு படத்துக்கு ரிவ்யூ எடுக்கிறதுக்கு ஃபேனு கேட்க முடியாது. நீலாம்பரி நீலாம்பரியா? நீலாம்பரி நீலாம்பரி தான், அதுவும் ஒரு ஹைலைட் தான். ஆனால் இந்த படம் வந்து பொத்தி பொத்தி வளர்த்து உள்ளே வச்சு 25 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ சந்தோஷம். நம்ம ஃபேனுக்காக வந்து செஞ்ச மாதிரியே இருக்குது. அதுவும் இந்த ஒரு நல்ல நாளில் வந்து ரிலீஸ் பண்ணதில் எங்களுக்கும் பெரிய கொண்டாட்டம். இதை மாதிரி எப்போவுமே அதான் புது படம் பார்த்து பழைய படம் பார்த்த மாதிரி இல்லை, அதனால ரிவ்யூ பண்ணலாம்.
சரி, அப்பனா உங்களுக்கு பிடிச்ச டயலாக் சொல்லுங்க மூவில.
என் வழி தனி வழி.
அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும்
அதிகமாக கோவப்படுற பொம்பளையும்
வாழ்ந்தா சரித்திரமே இல்லை. அது இப்பயும் நிலைக்கும். அதுவும் அப்பா மாதிரி, என்ன மாதிரி, என் பசங்க மாதிரி எல்லா ஜெனரேஷன்லேயும் விசில் கிடைக்கிற ஒரே ஆள், only only one and only super star Rajinikanth. என்னைக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார்.
ஒரே சூப்பர் ஸ்டார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஜேர்ன் வந்து ரொம்ப லக்கியானவங்க. ஏன்னா இந்த படத்தை நான் வந்து சின்ன வயசில் நான் பார்த்தேன். இது திரும்பி பார்க்குற எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது.
எனக்கு கொடுத்து வைக்கல.
கொடுத்து வைக்கல.
ரொம்ப சின்ன
சின்ன பையன். ஆனாலும் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் இன்னும் எனக்கு தலைவர் படம் பழைய படம்லாம் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அது மீண்டும் மீண்டும் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை போட்டவர் வந்து எல்லாத்தையும் செய்யணும்னு நான் சந்தோஷப்படுறேன்.
திருப்பி பார்க்கணுமென்று தோன்ற படம் இது?
நான் திரும்பி பார்க்குற படம் தோணுனா மூன்று முடிச்சு.
சூப்பர் சூப்பர்.
பில்லா.
பில்லா சூப்பர்.
பில்லா படத்தை அடுத்த தாட்டி போடுறேன். நான் கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்ப்போம்.
எனக்கு முத்து.
முத்து முத்து நாங்கள் 2-3 தாட்டி இந்தியாவிலே பார்த்துட்டோம். அதனால உங்கள் வயசுக்கு நீங்கள் முத்து பார்க்கலாம், எங்கள் வயசுக்கு நாங்கள் பில்லா பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
மூன்று மணி சூப்பர்.
Merci merci.
பிரிஞ்சு என் வழி தனி வழி, இது ரெண்டும் என்னுடைய ஃபேவரட் டைலாக்.
சொல்லப்போனால் நான் என்னுடைய சின்ன வயதில் நான் பார்த்துருக்கிறேன். இப்போ திருப்பி பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு 25 வருஷத்துக்கு பிறகு ஒரு திரைப்படத்தை அடுத்த ஜெனரேஷன் பார்க்குறது, அதாவது திரையரங்கம் 2 திரையரங்கம் ஃபுல் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு.
படையப்பா படம் பார்த்தீங்க, உங்களுக்கு 1999க்கு அப்புறம் பிறந்தீங்களா, முன்னாடி பிறந்திருக்கீங்களா நீங்கள்?
நான் அப்புறம் தான்.
ஸோ பேசிக்லி 2K kids இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்த்துக்க வாய்ப்பே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க. How was the feel?
Super.
சூப்பராக இருந்தது.
அதை கேடிவியில் பார்த்தது தான்.
நானும் கேடிவியில் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம் சர்ரியலாக இருந்தது. மூவியில் உங்களுடைய வாட்ஸ் பெஸ்ட் பார்ட், இது செம்மையாக இருந்தது இந்த சீனு அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த சீன் சொல்லுவீங்க?
ஊஞ்சல் தான்.
ஊஞ்சல் சீனா உங்களுக்கு?
அதே ஊஞ்சல் சீன் தான்.
ஃபேவரட் டைலாக்?
படம் ஃபுல்லாகவே ஃபேவரட் தான், டைலாக்லாம் கிடையாது.
தனி வழி.
சூப்பர் சீண்டா, அதை தாங்க மாட்டேன். Thank you thank you.
அண்ணா, படம் எப்படி இருந்துச்சு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
படம் வேற லெவலில் இருந்தது. இது கேடிவியில் தான் நான் வந்து பார்த்துருக்கேன். ஒரு 100 டைமாச்சும் பார்த்துருப்பேன். சரியா? ஸோ 1999 வந்துச்சு இந்த படம். நான் அப்புறம் ரொம்ப சின்ன பையன், என்னால் தேட்டரில் போய் தான் பார்க்க முடியாது. ஸோ டிவிலே பார்த்து ரசித்த படம் ஒரு தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்கும்போது பயங்கரமாக இருந்தது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that ஏதோ ஒரு புது படம் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 30 வருஷம் 20 வருஷம் பழைய படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலே கிடையாது. ஒவ்வொரு சீனு நாஸ்டாலஜிக்கு டைலாகை சொல்லிக்கிட்டே அப்படியே என்ஜாய் பண்ணேன் நான். எனக்கு கத்தி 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 டான்ஸ் ஆடி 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 செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அண்ட் தலைவர் பார்த்து இந்த ரஜினி ஃபைட் ஆகிட்டேன் நான். ஸோ அதனால் இப்போ டயர்டாகவே தெரியல எனக்கு. ஸோ செம்ம எனர்ஜெட்டிக்காக ஆடியாச்சு.
படம் பார்த்துட்டு வந்ததில் ஏதாச்சும் ஒரு டைலாக், வேற லெவலில் ஒரு டைலாக் சொல்லுங்கள்.
எல்லா டைலாகுமே வேற லெவல் தான். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
யாரும் ஒளிவு அதாவது வந்து
2K kids. ஆமாம், இது வந்துட்டு 80ல பிறந்தவங்க வந்திருக்காங்க, 90ல பிறந்தவங்க வந்திருக்காங்க, 2000ல அப்புறம் பிறந்தவங்களும் வந்து என்ஜாய் பண்ணாங்க.
வந்தவங்க சந்தோஷமா இருந்தது. இந்த வீடியோ வந்து உண்மைக்கு நான் எடுத்து நான் கடைசியில் ரிவ்யூ எடுக்க வந்து தம்பி பாரிஸ் நண்பன் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணிக்கார்.
பாரிஸ் நண்பன்.
KR நிரியனும் அவர்கள் தற்பொழுது கேமரா பிடிச்சி கொண்டிருக்கார். இந்த காட்சி வந்து சரியாக நம்ம யூடியூப்பில் போடுறதுக்கு தயாராக இருக்கும். ஒருவேளை இது வரைக்கும் எங்கள் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க மக்களே.
பாரிஸ் நண்பன் மற்றும் டாப் பாரிஸ் தமிழுடன் நன்றி, வணக்கம்.
பாரிஸ்ல இருந்து.
பாரிஸ்ல இருந்து.
சூப்பர்.